إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அந்த ஏகனாகிய அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நம்மிலும் மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரத்தை தன்னால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் சஹாபி பெண்மணிகள் மீதும், தாபீன்கள் தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிமான மக்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாய் என்னுடைய உரையாரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனிதர்களும் ஏதோ ஒரு நாளில் நாம் எல்லாம் மரணிக்கப் போகிறோம், அல்லது ஏதோ ஒரு நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை சுக்கு நூறாக ஆக்குவான். நாம் எதையெல்லாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்துடைய அடித்தளமான சில செய்திகளை பதிய வைக்கும் பொழுது, நாம் மரணித்த பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை அடியோடு அழித்த பிறகு மறுமையை அல்லாஹ் ஏற்படுத்துவான். மண்ணோடு மக்கி போன மனிதர்களை, எலும்பு கூடாக மக்கி போன அந்த மனிதர்களை மீண்டும் உயிர்ப்பித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளில் அதற்கான தீர்ப்பை வழங்குவான் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கடுமையான முறையில எச்சரிக்கை செய்கிறது. உலகத்தில் வாழும் பொழுது சரியான முறையில் வாழ்ந்தால், நன்மையான காரியங்களையும் வணக்கங்களையும் அதிகப்படுத்தினால் நாளை மறுமை நாளில் நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். நன்மையான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பாவமான காரியங்களில் மூழ்கி இருந்தால், தீமையான காரியங்கள் எதுவென்று தெரிந்த பிறகும் அதன் பக்கம் அதிகமாக மூழ்கக்கூடியவர்களாக இருந்தால் நாளை மறுமை நாளில் கடுமையான முறையில் அல்லாஹ் வேதனை செய்வான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல வசனங்களில் நமக்கு மத்தியில அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறான்.
இந்த உலகத்தில் நிம்மதியா வாழ்ந்துடலாம், தவறுகளை செய்துவிட்டு பாவமான காரியங்களில் முழுகிவிட்டு இந்த உலகத்தில் நிம்மதியான முறையில் நம்மால் வாழ்ந்துவிட முடியும். ஆனால் பாவிகளை, பாவம் செய்த அந்த குற்றவாளிகளை நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடுமையான முறையில் தண்டிப்பான். இந்த உலகத்துல பாவம் செய்து கொண்டே தீமையான காரியங்களில் முழுகிக் கொண்டே நிம்மதியாக வாழ்ந்து விடலாம். ஆனால் மறுமை நாளில் அல்லாஹ் நீதியாளன் கண்டிப்பாக வேதனை கொடுப்பான். இதை அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில ஆழமாக மக்களுக்கு மத்தியில எச்சரிக்கை செய்கிறான். மறுமை குறித்தான எச்சரிக்கைகள், மறுமையுடைய வேதனை குறித்தான எச்சரிக்கைகள், மறுமையுடைய அடையாளங்கள். மறுமை நாளில் மனிதர்கள் எழுப்பப்பட்ட உடனேயே சில அடையாளங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பான். அந்த அடையாளங்களை குறித்தும் அல்லாஹ்வுடைய தூதர் கடுமையான முறையில் எச்சரிக்கை செய்கிறான். இதை எப்படியெல்லாம் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில புரிய வைக்கிறாங்கன்னா, ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதரும் சஹாபாக்களும் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கும் பொழுதே நபிகளார் நடுங்கியவர்களாக, உள்ளத்தில் அதிகமாக பயத்தை ஏற்படுத்தி கொண்டு அஞ்சியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களை நோக்கி சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூர் ஊதுவதற்கென்று ஒரு வானவரை நியமித்து வைத்திருக்கிறான். சூர் ஊதக்கூடிய அந்த வானவர் எப்பொழுது ஊதுவான் என்று அவர் காத்து கொண்டிருப்பார். வாய்க்கிட்ட வச்சுக்கிட்டு அல்லாஹ்வுடைய கட்டளை எப்போது வரும், அல்லாஹ்வுடைய கட்டளை எப்போது வரும் என்றே சூர் ஊதக்கூடிய அந்த வானவர் காத்து கொண்டிருப்பார். அல்லாஹ்வுடைய கட்டளை வந்த உடனேயே அந்த வானவர் சூரை ஊதுவார். சூர் ஊதப்பட்ட உடனேயே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மலைகள், வானங்கள், பூமிகள் அப்படியே செதறி விழும். நினைச்சு பார்க்க முடியாத அளவுல சூர் ஊதிய உடனேயே மலைகள் துண்டு துண்டாக அப்படியே விழும், வானங்கள் பூமிகள் துண்டு துண்டாக விழும். இப்பேற்பட்ட ஒரு நாளை இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இந்த உலகத்தை அடியோடு அழித்து மறுமையை திரும்பி அல்லாஹ் ஏற்படுத்துவான். அந்த நாளில் இறைவன் கடுமையான முறையில் வேதனை செய்வான். இப்பேற்பட்ட நாள் நமக்காக காத்து கொண்டிருக்கிறதே, என்னால் எப்படி ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக நாளை கழிக்க முடியும்? ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்கிட்ட எப்படி எச்சரிக்கை செய்யறாங்கன்னு பாருங்க. இந்த உலகத்தை அடியோடு அழிப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காத்து கொண்டிருக்கிறார். சூர் ஊதப்பட்ட உடனேயே மலைகள் நொறுங்கிவிடும், வானங்கள் பூமிகள் சுக்கு நூறாக்கப்படும். இப்பேற்பட்ட ஒரு நாள் நமக்காக காத்து கொண்டிருக்கிறதே.
இந்த நிலையில நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள், அந்த நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில எச்சரிக்கை செய்கிறார். கேட்ட உடனே சஹாபாக்கள் எல்லாம் கடுமையான முறையில அச்சம். அல்லாஹ்வுடைய தூதரை என்ன சொல்றீங்க? அந்நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களை குற்றம் பிடிப்பானா? எங்களை வேதனை செய்வானா? ஆம், கண்டிப்பா வேதனை செய்வான். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுதே அந்த நாள்ல எங்களை வேதனை செய்வானா என்று சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதர்கிட்ட கேட்கும் பொழுதே, ஆம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிப்பாக வேதனை செய்வான். அந்த நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். மறுமை குறித்தான சில எச்சரிக்கைகளை அல்லாஹ்வுடைய தூதர் முதல்ல சஹாபா பெருமக்களுக்கு மத்தியில விதைக்கிறான். மறுமையுடைய பயத்தை முதல்ல அல்லாஹ்வுடைய தூதர் ஆழமா பதிய வைக்கிறான். அதன் பிறகு நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுக்கு மத்தியில் கடுமையான முறையில் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறார்கள். சூர் ஊதப்படும், உலகத்தை அல்லாஹ் அழிப்பான், உலகத்தை அழித்து மறுமையை இறைவன் ஏற்படுத்துவான். மண்ணோடு மண்ணாக மக்கி போன மனிதர்களை அல்லாஹ் எழுப்புவான். மீண்டும் உயிரை கொடுத்து அல்லாஹ் எழுப்புவான். கணக்கில் எண்ண முடியாத அளவுல இறைவனுக்கு முன்பாக ஏராளமான மனித கூட்டம் இருக்கும். அல்லாஹ்வுக்கு முன்பாக கணக்கில் எண்ண முடியாத அளவில் மனித கூட்டம் இருக்கும் இறைவனுக்கு முன்பாக. சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பெரும் கூட்டம் அல்லாஹ்வுக்கு முன்பாக நிற்கும். அந்த நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கூட்டத்தார்களை பார்த்து சொல்வான், ஓ பாவிகளே, ஓ குற்றவாளிகளே, இன்றைய தினத்தில் நல்லவர்களோடு நீங்கள் ஒதுங்கி நில்லுங்கள், சேர்ந்து நிற்காதீங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பெரும் கூட்டத்தை பார்த்து சொல்வார், பாவிகளே, குற்றவாளிகளே, நல்லவர்களோடு சேர்ந்து நிற்காதீர்கள், பாவம் செய்த பாவிகள் தனியாக நில்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டாக பிரிப்பான். நல்லவர்கள் ஒரு பக்கமாகவும் பாவம் செய்த பாவிகளை மறுபக்கமாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிற்க வைப்பான். நிற்க வைத்தே சில அடையாளத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு மத்தியில வெளிப்படுத்துவான். அந்த அடையாளத்தை வெளிப்படுத்திய உடனேயே இவர் இந்த உலகத்தில் வாழும் பொழுதே என்னென்னவெல்லாம் தவறு செய்தார் என்று அவர் நாவின் மூலியமாக சொல்ல வேண்டாம், அந்த அடையாளத்தின் மூலியமாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெளிப்படுத்தி விடுவார்.
சஹாபாக்களுக்கு பேரதிர்ச்சி. அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க செய்த பாவத்தை அல்லாஹ் அறிவான், நாங்கள் செய்த தீமையை அல்லாஹ் அறிவான், நாங்கள் செய்த தீமைகளை நாங்களே வெளில சொல்லாம எப்படி மற்ற மக்கள் அறிந்து கொள்வார்கள்? பேர் அதிர்ச்சியோட சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுதே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பாவம் செய்த எந்த நபரையும் இறைவன் விடமாட்டான். அந்த பாவிகளை ஒவ்வொன்றாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடையாளப்படுத்தி காட்சிப்படுத்துவான். ஏராளமான அடையாளத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. பதற வைக்கக்கூடிய பாவிகளுடைய அடையாளத்தை சில சம்பவத்தை மட்டும் இந்த உரையில நான் குறிப்பிடுகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளத்தை பற்றி மக்களுக்கு மத்தியில சொல்லும் பொழுதே, நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வுக்கு முன்பாக ஒரு பெரிய கூட்டம். ரசூலுல்லாஹ் எப்படி விளக்கமா சொல்றாங்கன்னு பாருங்க. அல்லாஹ்வுக்கு முன்பாக ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். அந்த பெரிய கூட்டம் நிற்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை கண் இல்லாமல் குருடராக எழுப்பியிருப்பான். கண்ணு கிடையாது, பார்வை யற்றவர்களாக, பார்வை இல்லாத மனிதர்களாக ஒரு பெரும் கூட்டத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில் அடையாளப்படுத்துவான். அப்ப அந்த பாவிகள் அல்லாஹ்வை பார்த்து கேட்பாங்களா, இறைவா ரப்பே, நான் உலகத்தில் வாழும் பொழுது எனக்கு பார்வை இருந்துச்சா இல்லையா? நான் உலகத்தில் வாழும் பொழுது நன்றாக எனக்கு கண்கள் தெரிந்ததே, நான் குருடராக இல்லை, பார்வை எற்றவனாக இல்லை, எனக்கு பார்வை இருந்ததே, ஏன் இந்த நேரத்தில் இந்த இடத்துல எனக்கு பார்வைகளை கொடுக்காமல் குருடராக ஏன் எழுப்பியிருக்கிறாய் என்றே மனிதர்கள் இறைவனிடத்தில் புலம்பி என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். கேட்கும் பொழுதே அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குருடராக படைத்தானே, கண்ணில்லாமல் படைத்தானே, அவர்களை நோக்கி இறைவன் சொல்லுவான், உனக்கு எதுக்குடா நான் கண்ணை கொடுக்கணும், உனக்கு எதுக்கு நான் கண்ணை கொடுக்க வேண்டும்? என் எச்சரிக்கைகள் என் போதனைகள் உன் கண் முன்னால் வந்த போதே அதை அலட்சியப்படுத்தினாயே, அதை உதாசீனப்படுத்தினாயே, உனக்கு எதுக்கு நான் கண்ணை கொடுக்கணும்? என் எச்சரிக்கை உன்கிட்ட வந்துச்சா இல்லையா? என் போதனை உன்னிடத்தில் வந்ததா இல்லையா? யாரெல்லாம் தொழுகாமல் அலட்சியமாக இருக்கிறார்களோ சக்கர் என்ற நரகம் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறதே இறைவனுடைய எச்சரிக்கை. யாரெல்லாம் ஜக்காத்தை கொடுக்கவில்லையோ, தங்கத்துக்கான வெள்ளிக்கான ஜக்காத்தை யார் கொடுக்கவில்லையோ, அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்தில் அந்த நரகத்துடைய நெருப்பால் சூடேற்றப்பட்டு ஜக்காத்து கொடுக்காத, தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் ஜக்காத்து கொடுக்காத அந்த பாவிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை வைத்தே வேதனை செய்வான். என் எச்சரிக்கை உன்கிட்ட வந்துச்சா இல்லையா? என் போதனை உனக்கு வந்துச்சா இல்லையா? அதை நீ உதாசீனப்படுத்தினாய், புறம் பேசினாய். வயலுள்ளி குள்ளி ஹுமஸத்தில் ஹுமஸா, புறம் பேசி திருவருக்கு கேடு உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய சாபம். யாரெல்லாம் புறம் பேசி இந்த உலகத்தில் வாழ்கிறார்களோ, அடுத்தவர்களை பற்றி பேசுவது, அவர்களுடைய குறைகளை ஆராய்வது, புறம் பேசி தீர்கிறாயே, நான் உனக்கு எச்சரிக்கவில்லையா? புறம் பேசுவதற்கு கேடு உண்டாகட்டும் என்றே நான் உனக்கு எச்சரிக்கவில்லையா? எச்சரிக்கை செய்த பிறகும் அதை சர்வ சாதாரணமாக இந்த உலகத்தில் நீ அமல்படுத்தினாய். பத்தினி பெண்கள் மீது அவதூறு சுமத்தினாய். அவதூறை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு எச்சரிக்கை செய்கிறார்? பிறர் நபர் மீது சந்தேகம் கொள்வதை குறித்து நான் எச்சரிக்கை செய்கிறேன். ரசூலுல்லாஹ் எப்படி விளக்குறாங்கன்னா, ஆதாரம் இல்லாமல் இவர் இந்த தவறை செய்திருப்பார், இவர் இந்த பாவத்தை செய்திருப்பார், இதில் இவர் ஈடுபட்டிருப்பார் என்று ஆதாரம் இல்லாமல் பிறர் நபரை சந்தேகப்படுவதை உங்களை நான் எச்சரிக்கிறேன். சந்தேகப்படுவதை அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்தாங்க. ஆனால் இன்றைக்கு நம் மக்களுக்கு மத்தியில், முஸ்லிம் மக்களுக்கு மத்தியில் அலட்சியமாக சர்வ சாதாரணமாக எதை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், புறம் பேசுவதும் அவதூறை சுமத்துவதும் இன்றைக்கு சர்வ சாதாரணமாகி விட்டது. பிறரை சந்தேகம் கொள்வதில் கூட ஆதாரம் இல்லாமல் நீ சந்தேகப்படாத, அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார். ஆனால் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக இவர் இதை செய்கிறார், இவர் இதை செய்து முடித்து விட்டார், இது இப்படி இருக்குமா என்று அவதூறை சுமத்துகிறார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் அவர்களை கடுமையாக தண்டிப்பார். இந்த எச்சரிக்கையெல்லாம் உன்கிட்ட வரலையா? இந்த போதனை எல்லாம் உன்னிடத்தில் வரவில்லையா? பிறரை மட்டம் தட்டி குறை கூறி கேலி செய்து என் எச்சரிக்கைகள் என் போதனைகள் உன்னிடத்தில் வரும் பொழுதே அதை நீ அலட்சியப்படுத்தினாய், அதை நீ உதாசீனப்படுத்தினாய். உனக்கு எதுக்குடா கண்ணு? என்னுடைய எச்சரிக்கை, என்னுடைய போதனை உன்கிட்ட வரும் பொழுதே நீ அலட்சியப்படுத்தினாய், உதாசீனப்படுத்தினாய். உனக்கு எதுக்குடா கண்ணு? ஏன் கண்ணு?
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் குருடராக பார்வையற்றவர்களாக எழுப்பக்கூடிய பெரும் கூட்டத்தை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுவெல்லாம் பேசக்கூடியவனாக இருப்பான். தொழுதா என்ன நடக்கும், தொழுகவில்லை என்றால் என்ன கேடு வரும், ஜக்காத்தை கொடுக்காவிட்டால் என்ன கேடு வரும், புறம் பேசினால் என்ன தண்டனை, கேலி செய்தால் என்ன தண்டனை, அவதூறு சுமத்தினால் என்ன தண்டனை. என்னுடைய எச்சரிக்கைகள் என்னுடைய போதனைகள் உன்னிடத்தில் வரும் பொழுதே நீ அலட்சியப்படுத்தினாய், உனக்கு எதுக்கு கண்ணுன்னு கேட்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பெரிய கூட்டத்தை நாளை மறுமை நாளில் குருடராக வெளிப்படுத்துவான். இப்படி ஒரு கூட்டம் நாளை மறுமை நாளில் வெளிப்படுவான். யாரெல்லாம் குருடராக படைக்கப்பட்டார்களோ, யாரெல்லாம் பார்வையற்றவர்களாக படைக்கப்பட்டவர்களோ தெளிவாக தெரிந்து கொள்ளலாம், இறைவனுடைய எச்சரிக்கைகளை இவன் உதாசீனப்படுத்தினான், இறைவனுடைய போதனைகளை இவன் அலட்சியப்படுத்தினான், அதற்காகத்தான் இந்த நிலைமை என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். அடுத்து இன்னும் சில அடையாளங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு எச்சரிக்கை செய்றாங்கன்னு பாருங்க. நாளை மறுமை நாளில் அல்லாஹுக்கு முன்பாக ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். இன்னொரு பெரிய கூட்டம், ஒரு கூட்டம் கண் இல்லாம குருடரா இருப்பாங்க. இன்னொரு கூட்டத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெளிப்படுத்துவான். எப்படி வெளிப்படுத்துவான் என்றால், நாளை மறுமை நாளில் அவர்களுக்கென்று சங்கிலிகளால் கட்டப்பட்ட ஒரு பெரிய சிறைச்சாலை இருக்குமா. ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை செய்றாங்க. சங்கிலியால கட்டப்பட்ட ஒரு பெரிய சிறைச்சாலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளில் ஏற்படுத்துவான். அந்த சிறைச்சாலைக்குள்ள தீனத்துல் கப்பால் சீர் சலத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புகிட்டு இருப்பான். அந்த சீர் சலத்தை கொண்டு ஒரு பெரிய கூட்டத்தை அல்லாஹ் வேதனை செய்வான். நாளை மறுமை நாள்ல சங்கிலியால் கட்டப்பட்ட பெரிய சிறைச்சாலை, அந்த சிறைச்சாலைக்குள்ள சீர் சலத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருப்பான். அந்த சீர் சலத்தை கொண்டு ஒரு பெரிய கூட்டத்தை அல்லாஹ் வேதனை செய்வான். யார் அந்த கூட்டம் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யாரெல்லாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது பெருமையோடு வாழ்ந்தார்களோ, ஆணவத்தை வெளிப்படுத்தினார்களோ, கர்வத்தோடு வாழ்ந்தார்களோ, அவர்களை இந்த சிறைச்சாலையில் சீர் சலத்தால் வேதனை செய்வோம். ஒரு பெரிய கூட்டத்தை இதற்காக தயார்படுத்தி வைத்திருக்கிறான் இறைவன்.
இன்றைக்கு இந்த பெருமை, ஆணவம், கர்வம் இதெல்லாம் அலட்சியமா இன்றைக்கு பல முஸ்லிம்களுக்கு மத்தியில காணப்படுகிறதா இல்லையா? ஆணவத்தை வெளிப்படுத்துகிறார்கள். பொது சபையில கடுமையான முறையில் வசை பாடக்கூடிய நிலைமை. எதை எந்த இடத்துல பேசணும்? ஒரு தவறு செய்தா தனிப்பட்ட முறையில சொல்லுங்க. பொது சபையில் பேசக்கூடிய விஷயத்தை ஆணவத்தோடு வெளிப்படுத்தினாய், கர்வத்தோடு வெளிப்படுத்தினாய், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளை அவர்களை வெளிச்சம் போட்டு காட்டுவார். கேலி செய்வது, ஆணவத்தை கொண்டு பிற நபரை மட்டும் தட்டி பேசுவது, இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு இன்னும் விவரமா சொல்றான்னா, ஹுஜராத் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான், இறை நம்பிக்கை கொண்டோரே, ஒரு சமுதாயம் மற்ற சமுதாயத்தை கேலி செய்ய வேண்டாம். ஒரு சமுதாயம் மற்ற சமுதாயத்தை கேலி செய்ய வேண்டாம். ஒரு பெண் மற்ற பெண்ணை கேலி செய்ய வேண்டாம். பாவமான காரியங்களில் ஈடுபடாதீர்கள். குறை கூறி திரியாதீர்கள். குறையை தேடாதீங்க. மற்றவர்களை கேலி செய்யாதீர்கள். பட்ட பெயரை சொல்லி அழைக்காதீர்கள். பாவ மன்னிப்பை தேடாமல் அலட்சியமாக இருந்தால், ஆணவத்தை வெளிப்படுத்தினால் இவன் தான் அநியாயக்காரன். அல்லாஹ் பேசக்கூடிய கடுமையான வாசகம். இன்றைக்கு சர்வ சாதாரணமா பொது சபையில் ஆணவத்தை வெளிப்படுத்துகிறார்கள், மட்டம் தட்டி பேசுகிறான், கேலி செய்யக்கூடிய ஒரு நிலைமை. இறைவன் கடுமையான முறையில் எச்சரிக்கை செய்கிறான், மற்றவர்களை கேலி செய்யாதீர்கள், உங்களை விட அவர்கள் சிறந்தவர்களாக இருப்பான். இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பை தேடாவிட்டால் நீங்கள் தான் அநியாயக்காரர்கள் என்று குஜராத் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடுமையான முறையில முஸ்லிம் மக்களுக்கு மத்தியில பேசுகிறான். யாரெல்லாம் பெருமையை கொண்டு, ஆணவத்தை கொண்டு, கர்வத்தை கொண்டு பிறர் நபரை மட்டம் தட்டி கேலி செய்து உதாசீனப்படுத்தினார்களோ, நாளை மறுமை நாளில் சிறைச்சாலையில் சங்கிலிகளால் கட்டப்பட்ட சிறைச்சாலையில் சீறு சலம் இருக்கும், அதை கொண்டு அவர்களை இறைவன் வேதனை செய்வான் என்று ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறான். இப்படி பலவிதமான அடையாளங்களை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இன்னும் சில மனிதர்கள் இருப்பான். அந்த மனிதர்களை நாளை மறுமை நாளில் இறைவன் கடுமையான முறையில் கேவலப்படுத்துவான், இழிவுபடுத்துவான். எப்படி இழிவுபடுத்துவான் என்றால், அவனுடைய காதில் ஈயத்தை காய்ச்சி இறைவன் ஊற்றுவான்.
இன்றைக்கு ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவதே நாவால நாம விளையாட்டாக சொல்லுவோம். ஒரு விஷயத்தை சொல்றோம், அவர் காதுல விழுலன்னா விளையாட்டாக என்ன சொல்லுவோம்? உன் காதுல ஈயத்தை காய்ச்சி தம்பா ஊத்தணும், எவ்வளவு தர சொன்னாலும் உன் காதுல விழாது என்று விளையாட்டாக இந்த சொல்லை நாம் பயன்படுத்துவோம். ஆனால் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை சில மனிதர்களுக்கு அடையாளமா வச்சிருக்கான். சில நபர்களுடைய காதுகளை ஈயத்தை காய்ச்சி ஊத்துவோம். அவர்கள் யார், என்ன பாவம் செய்தார்கள் என்று புகாரியில் அல்லாஹ்வுடைய தூதர் வரிசையா எடுக்கிறார். எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, இந்த உலகத்தில் வாழும் பொழுதே சில மனிதர்கள் இருப்பார்கள், அவர்களால் மற்றவர்களுக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஒட்டு கேட்பார்கள், ஒட்டு கேட்டு கோல் மூட்டக்கூடிய சில வேலைகளை செய்வாங்க. ஒட்டு கேட்டு கோல் மூட்டி சில வேலைகளை செய்வார்கள். அவர்களால் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட சில மனிதர்கள் உலகத்துல வாழுவாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடுமையான முறையில் எச்சரிக்கை செய்கிறான். இரட்டை வேடம் போடக்கூடியவர்கள் வாழுவாங்க. ஒரு நபரிடத்திலிருந்து செய்தியை வாங்கி மற்றவன்கிட்ட போய் சொல்லுவது, அவன்கிட்ட நல்ல விதமா காட்டுவது. இப்படி சில மனிதர்கள் வாழ்வார்கள். இவனால் மற்ற நபர்களுக்கு தொல்லையா தான் இருக்கும். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, இவன் வருவதை கண்டு பிறர் விரண்டு ஓடுவாங்களாம். அப்ப இவனா, இவன் எப்ப வந்தாலும் பிரச்சனை தான், எப்ப வந்தாலும் ஏதாவது பிரச்சனைகளை இழுத்து கொண்டுதான் வருவான் என்று பிறர் நபரை கண்டு மக்கள் எல்லாம் விரண்டு ஓடுறாங்களே, அந்த மக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரண்டு ஓடக்கூடிய மக்கள் இல்ல, யாரை கண்டு விரண்டு ஓடுறாங்களோ பிரச்சனை தரக்கூடிய அந்த மனிதர்களை நாளை மறுமை நாளில் அல்லாஹ் வெளிப்படுத்துவான். அவனுடைய காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்துவான். புகாரில் பதிவு செய்யப்பட்ட கடுமையான எச்சரிக்கை. எனவே சகோதர சகோதரிகளே, இதை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்பேற்பட்ட பாவமான காரியங்களில் நம்மில் பல பேர் மூழ்கி இருக்கிறோம். அல்லாஹ் அப்படிதான் படைத்திருக்கிறான். பாவங்கள் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் செய்த பாவத்தை உணர்ந்து இறைவனிடத்தில் மீள வேண்டும். நம்மால் மற்ற மனிதர்கள் அநீதி இழைக்கப்பட்டால், பாதிக்கப்பட்டால் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும். அவர்கள் மன்னித்தால் தான் இறைவன் மன்னிப்பான். அவர்கள் மன்னிக்காவிட்டால் நாளை மறுமை நாளில் நாம் செய்த தவறுக்காக இப்பேற்பட்ட அடையாளத்தை இறைவன் வெளிப்படுத்துவான். இன்னும் ஏராளமான அடையாளங்கள் இருக்கிற முஸ்லிம் மக்களுக்கு மத்தியில் எது அதிகமாக தவறான காரியங்களில் ஈடுபடுகிறார்களோ, மூழ்கியிருக்கிறார்களோ, அதை பற்றியான சில எச்சரிக்கைகளை மட்டும் இந்த உரையில் நான் பதிவு செய்திருக்கிறேன். எனவே இதை அலட்சியப்படுத்தி விடாமல் மறுமை நாளை அஞ்சிக் கொண்டே இறைவன் வெளிப்படுத்தக்கூடிய அந்த அடையாளத்தை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் விசாரணை நடப்பதற்கு முன்பாகவே விசாரணை நடப்பதற்கு முன்பாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமைகளை மனித சமுதாயத்தை எழுப்பி இது போன்ற அடையாளத்தை வெளிப்படுத்துவான், பாவம் செய்தவர்களுக்கும் நல்லவர்களுக்கும். எனவே இதை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஒரு துவாவை கேட்டாங்க. என்ன துவா என்றால், அல்லாஹும்ம லா துஹ்ஸினி யௌமல் கியாமா, அல்லாஹும்ம லா துஹ்ஸினி யௌமல் கியாமா, இறைவா ரப்பே, நாளை மறுமை நாளில் என்னை இழிவுபடுத்தி விடாதே, என்னை கேவலப்படுத்தி விடாதே என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகு இந்த துவாவை கேட்டான். மறுமை நாளில் அல்லாஹ் நம்மளை இழிவுபடுத்தி விட்டால், கேவலப்படுத்தி விட்டால் நம்முடைய மறுமை வாழ்க்கை நாசமாகிவிடும். எனவே நாம் செய்த தவறுகளை சற்று உணர்ந்து இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பையும் தேட வேண்டும். பிற நபர்களுக்கு நாம் அநீதி இழைத்திருந்தால் அவர்கள் மன்னித்தால் தான் அல்லாஹ் மன்னிப்பான். அவர்கள் மன்னிக்காவிட்டால் இப்பேற்பட்ட அடையாளத்தை நாளை மறுமை நாளில் அல்லாஹ் வெளிப்படுத்துவான். எனவே இதை கவனமாக எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு சரியான முறையில் செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மறுமை நாளை அஞ்சி நபிகளார் கேட்ட இந்த துவா, அல்லாஹும்ம லா துஹ்ஸினி யௌமல் கியாமா, மறுமை நாளில் என்னை இழிவு படுத்தி விடாத இறைவா என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட துவாவை நாமும் அன்றாட வாழ்க்கையில் தினந்தோறும் கடமையான தொழுகைக்கு பிறகும் கேட்போம். நிச்சயமாக நாளை மறுமை நாளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்துவானா என்று கூறி என்னுடைய இந்த உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.